வணக்கம் வாசிப்பவர் செய்திகள் சிபிஐக்கு புதிய இயக்குநரை நியமிப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் நடைபெற்றது இந்திய கடற்படை மற்றும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனமும் இணைந்து உருவாக்கிய அதிநவீன பன்முக வெடிகுண்டு சோதனை வெற்றிக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார் நாட்டின் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் போர் ஒத்திகை நிகழ்ச்சிகளை நாளை மேற்கொள்ளுமாறு உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது இந்திய மீனவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளை மீட்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கரை முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் கேட்டுக்கொண்டுள்ளார் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் ஹைதராபாத் தில்லி அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் மழையால் கைவிடப்பட்டது இனி விரிவான செய்திகள் சிபிஐ இயக்குநர் நியமனம் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது பிரதமர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சஞ்சீவ் கண்ணா மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு காந்தி ஆகியோரும் பங்கேற்றனர் இந்த கூட்டத்தில் சிபிஐ புதிய இயக்குநரை தேர்வு செய்வது தொடர்பான விரிவான ஆலோசனை நடத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தற்போதைய சிபிஐ இயக்குநர் திரு பிரவீன் சூதின் பதவிக்காலம் இம்மாதம் இருபத்தைந்தாம் தேதியுடன் முடிவடைய உள்ளதால் புதிய இயக்குநரை தேர்வு செய்வதற்கான பணிகள் தொடங்கியுள்ளன இந்திய கடற்படை மற்றும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனமும் இணைந்து உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட தண்ணீருக்கடியில் சென்று தாக்கவல்ல அதிநவீன பன்முக வெடிகுண்டு சோதனையை நடத்தியுள்ளது வெற்றிகரமாக இந்த சோதனை நடத்தப்பட்டதற்கு டிஆர்டிஓ மற்றும் கடற்படையினருக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளாா் நீருக்கு அடியில் போர்திறனை மேம்படுத்தும் இந்திய கடற்படையின் திறனுக்கு இந்த சோதனை மேலும் வலு சேர்க்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் நவீன ரக கப்பல்களுக்கு மாற்றாக இந்திய கடற்படையின் திறனை மேம்படுத்தும் வகையில் பன்முக வெடிகுண்டு சோதனை நடத்தப்பட்டிருப்பதாகவும் கடற்படையில் இணைப்பதற்கு தயாராக உள்ளதாகவும் டிஆர்டிஓ தலைவர் திரு சமீர் காமத் தெரிவித்துள்ளார் நாட்டின் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உள்நாட்டு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான ஒத்திகை நிகழ்ச்சிகளை நாளை மேற்கொள்ளுமாறு உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது அனைத்து மாவட்டங்களிலும் படைகள் தயார் நிலை குறித்த ஒத்திகை நடத்துவதுடன் போரின்போது செயலாற்ற வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு உள்துறை அமைச்சகத்தின் அறிக்கை தெரிவிக்கிறது கிராமப்புற அளவிலும் இதுபோன்ற பாதுகாப்பு ஒத்திகையை நாளை நடத்துமாறு அதில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது பாதுகாப்பு ஒத்திகை குறித்து மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்களுடன் மத்திய உள்துறை செயலாளர் திரு கோவிந்த் மோகன் இன்று ஆலோசனை நடத்த இருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் எச்சரிக்கை அலாரங்களுடன் இந்த ஒத்திகை நடத்தப்பட வேண்டும் என்றும் விமானப்படை மற்றும் கட்டுப்பாட்டு அறைகளின் செயல்பாடுகளுடன் கூடிய பயிற்சியாக நடத்தப்பட வேண்டும் என்றும் உள்துறை அமைச்சகத்தின் அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது கனடாவின் டொரண்டோவில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சியில் அங்கு வசிக்கும் இந்தியர்களுக்கு எதிரான வாசகங்கள் பயன்படுத்துவதற்காக புதுதில்லியில் உள்ள அந்நாட்டு தூதரக அதிகாரிகளிடம் மத்திய அரசு கவலை தெரிவித்துள்ளது கனடா தூதரக அதிகாரிகளை நேரில் அழைத்து இதனை தெரிவித்த இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் இந்த விஷயத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர் பிரிவினைவாத செயல்களுக்கு எதிராகவும் வெறுப்புணர்வை தூண்டும் வகையிலான பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும் என்றும் அப்போது இந்தியா சார்பில் வலியுறுத்தப்பட்டதாக எமது செய்தி தெரிவிக்கிறார் இந்திய மீனவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் மீனவர்கள் மீதான தாக்குதல்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்கவும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார் இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில் இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் அவ்வப்போது கைது செய்யப்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருந்து இருபத்தி மூன்று மீனவர்கள் மற்றும் அவர்களது நாட்டு படகுகள் கடலில் அடையாளம் தெரியாத இலங்கையைச் சேர்ந்தவர்களால் தாக்கப்பட்டதை முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் இதுபோன்ற சம்பவ மீண்டும் நிகழாமல் தடுக்க இலங்கை அதிகாரிகளிடம் இப்பிரச்சனையை எடுத்துச் சென்று உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார் மேலும் இந்திய மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட மீன்பிடி படகுகளை உடைத்து கடலில் மூழ்கடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அதை தடுக்கவும் விடுவிக்கப்பட்ட படகுகளை விரைந்து திரும்ப வழங்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திரு மு ஸ்டாலின் தமது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பதினோரு வட்சத்து எண்பத்து மூன்றாயிரம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள பாரம்பரிய களரி தற்காப்பு கலை விளையாட்டு பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் காணொலி மூலம் தொடங்கி வைத்தார் சென்னை நேரு விளையாட்டு அரங்கிலிருந்து மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களில் அமையவுள்ள மினி விளையாட்டு மைதானத்திற்கும் அவர் அடிக்கல் நாட்டினார் கன்னியாகுமரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தமிழர்களின் பாரம்பரிய கலைகளுக்கு புத்துயிர் அளிக்கும் வகையில் இந்த பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் தொடங்கப்பட்டிருப்பதாக கூறினார் இந்த மையத்தில் தலா இருபது மாணவ மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு உரிய பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாகவும் அடுத்த தலைமுறைக்கு இந்த கலையை எடுத்துச் செல்லும் வகையில் அரசு நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் திரு மனோ தங்கராஜ் கூறினார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் திருத்த சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது வக் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம் மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம் வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல் மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர் வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல் இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக் வருவாயை அதிகரித்தல் இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் நாமக்கல் மாவட்டத்தில் பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் திட்டத்தின் கீழ் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையக் குழுவின் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை தடுப்பது குறித்து பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பெண்கள் பாதுகாப்பு சட்டம் வழிகாட்டு நெறிமுறைகள் குறித்து இதில் விளக்கமளிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் குழந்தைகளை படிக்க வைப்போம் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் கீழ் பாலியல் வன்கொடுமை தடுப்பு தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது இதில் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலாளரும் சார்பு நீதிபதியுமான திருமதி ஜி கே வேலுமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சா உமா ஆகியோர் கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்த பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பெண்கள் பாதுகாப்பு தொடர்பான சட்டங்கள் வழிகாட்டு நெறிமுறைகள் குறித்து விளக்கம் அளித்தனர் அரசு சட்டக்கல்லூரி மாணவிகள் பங்கேற்ற பாலியல் வன்கொடுமை தடுப்பு விழிப்பு விழிப்புணர்வு நாடகமும் இதில் இடம்பெற்றது இந்த விழிப்புணர்வு நாடகத்தில் பள்ளி கல்லூரிகள் பணிபுரியும் இடங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் சிறு பெண் குழந்தைகள் வளநலம் பெண்கள் பெண்கள் ஆகியோர் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்யும் வகையில் சட்டம் வழங்கும் பாதுகாப்புகள் குறித்து மாணவிகள் நடித்து காட்டினர் நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று பலத்த காற்றுடன் லேசான மழை பெய்தது இந்த காற்றில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பப்பாளி மற்றும் முருங்கை மரங்கள் முறிந்து விழுந்ததில் விவசாயிகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் மதுரை மாவட்டம் உசுலம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு பரவலாக சாரல் மழை பெய்தது இந்த மழைக்கு முன்னதாக வீசிய சூறை காற்று காரணமாக உசுலம்பட்டி அருகே ஐநூறுக்கும் மேற்பட்ட பப்பாளி மரங்கள் முருங்கை மரங்கள் ஒடிந்து விழுந்து சேதமடைந்த சம்பவம் விவசாயிகளிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு ஒரு ஏக்கர் பரப்பளவில் வைக்கப்பட்ட பப்பாளி மரங்களில் தற்பொழுதுதான் பப்பாளி பழங்கள் பறிக்கும் பணிகள் நடைபெற்று வந்த சூழ்நிலையில் லட்சக்கணக்கான ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் முருங்கை மரங்கள் முற்றிலுமாக விழுந்து சேதமடைந்ததால் பெரும் நஷ்டத்தை உருவாக்கியுள்ளதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர் மதுரையிலிருந்து இருந்து ரகுராஜா இருவரிச் செய்திகள் இலங்கையில் உள்ளாட்சி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணம் சாண்டியாகோ அருகே சிறிய ரக படகு கவிழ்ந்ததில் மூன்று பேர் உயிரிழந்தனர் மாயமான ஒன்பது பேரை தேடும் பணி நடைபெறுகிறது ரொமேனியாவில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் வலதுசாரி கட்சி வெற்றி பெற்றதை தொடர்ந்து பிரதமர் திரு மார்சல் சியாலோசு தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார் மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை இணையமைச்சர் திரு சதீஷ் சந்திர துபே ஈஸ்டர்ன் கோல்ஃபீல்ட்ஸ் நிறுவனத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொண்டார் ஹரியானாவில் புதிய மதுபான கொள்கைக்கு முதலமைச்சர் திரு சிங் சைனி தலைமையிலான அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது கள்ளக்குறிச்சி அருகே வெள்ளிமலை ஏகலைவா மாதிரி உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளி நடப்பாண்டு முதல் மீண்டும் இருபாலர் பயிலும் பள்ளியாக மாற்றப்பட்டுள்ளது விளையாட்டுச் செய்திகள் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் ஹைதராபாத் தில்லி அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் மழையால் கைவிடப்பட்டது டாஸ் வென்ற ஹைதராபாத் அணி கொண்டதன் பேரில் முதலில் விளையாடிய தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்று மூன்று ரன் எடுத்தது தொடர்ந்து ஹைதராபாத் அணி விளையாட முடியாத அளவுக்கு மழை பெய்ததால் ஆட்டம் கைவிடப்பட்டு இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி வழங்கப்பட்டது இதன் மூலம் ஹைதராபாத் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லும் வாய்ப்பை இழந்தது தில்லி அணி புள்ளிகள் பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் தொடர்ந்து நீடிக்கிறது இன்று நடைபெறும் ஆட்டத்தில் குஜராத் அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது இப்போட்டி மும்பையில் இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் சிபிஐக்கு புதிய இயக்குநரை நியமிப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் நடைபெற்றது இந்திய கடற்படை மற்றும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனமும் இணைந்து உருவாக்கிய அதிநவீன பன்முக வெடிகுண்டு சோதனை வெற்றிக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார் நாட்டின் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் போர் ஒத்திகை நிகழ்ச்சிகளை நாளை மேற்கொள்ளுமாறு உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது இந்திய மீனவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளை மீட்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் சங்கரை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் ஹைதராபாத் தில்லி அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் மழையால் கைவிடப்பட்டது செய்தி